மரியே வாழ்க. இந்த காட்டுக்கோயில் பூசை வந்து வர்ற பிப்ரவரி ரெண்டாம் தேதி போடணும். ஏன்னாக்கா ஒரு ஒரு வருஷமும் சாம்பல் புதன் வந்து ஒரு ஒரு டேட்டில் வரும். போன வருஷம் ரெண்டாம் வாரத்திலேயே வந்துட்டு மொதல் வாரம் நான் இங்கே பூசை போட்டோம். பிப்ரவரி நாலாம் தேதி, அவர் இறந்த நாலாம் தேதியே ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்தது. ஒரு அற்புதமான ஒரு நேரம். அது போன வருஷம் இங்கே அதே இடத்துல போட்டாச்சு. இதே நம்ம மென்ஷன் பண்ணோம்னா இங்கே கிடா கொடுத்து பூசை போடணும்னு சொல்கிறவங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். பிப்ரவரி முதல் வாரத்திலேயே, இந்த முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை, பிப்ரவரி முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த பூசை போட்டாச்சுன்னா யாருக்கும் குழப்பம் இல்லாமல் இருக்கும். இந்த வருஷம் பிப்ரவரி ரெண்டாம் தேதியே வருது. ஆனால் இந்த வருஷம் சாம்பல் புதன் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் மாதத்தில் தான் வருது. அதனால் இது எப்பயும் போல் பிப்ரவரி முதல் வாரத்தில் போட்டோம்னா கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் இருக்கும். கிடா கொடுக்குறவங்க அதுக்கு தயாராக இருப்பாங்க. அதுக்காக இந்த வீடியோ போடுது. நான் வரலாம், வராமல் இருக்கலாம். ஆனால் கரியாப்பட்டினத்தில் உள்ள இறை மக்கள் இதை ஒருங்கிணைச்சு இதை செஞ்சிடணும். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே சாமிநாதன் தான் ஆரம்பித்தது. எங்கள் அண்ணன் சாமிநாதன் ஆரம்பித்தார். ஆனால் அப்போட நினச்சேன், ஏன் தேவையில்லாமல் இதை பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நமக்கு வேலை அதிகமாக போகுதுன்னு நினச்சேன். அது ரெண்டு மூணு வருஷம் பண்ணார், அப்புறம் போயிட்டார், ஊரில் கூட இல்லை. ஆனால் இதை தொடர்ந்து செய்கிற மாரி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. அதனால் வர்ற பிப்ரவரி ரெண்டாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்னைய தேதியில் யார் யார் இதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்து இப்போ ஆடு கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம். இது ஒரு பொது பூசை தான். அது முடிஞ்சவங்க ஆடு வேண்டுதல் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு உதவியாக பணம் கொடுக்குறவங்க பணம் கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே வந்து ஒத்துழைக்கணும். இங்கே பில்லெல்லாம் நிறையா இருக்குது, இதெல்லாம் செத்தணும். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் ஆரம்பித்தா விட கரெக்டாக இருக்கும். முன்னாடியே புல்லு பிடுங்கினா விட வளர்ந்துடும். அதனால் எல்லாத்துக்கும் மேலே ஆடு முக்கியம் இல்லை, பணம் முக்கியம் இல்லை, ஒரு ஒத்துழைக்கணும். ஒத்துழைத்து இந்த வர்ற பிப்ரவரி ரெண்டாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சிட்டோம்னா எப்பயுமே பிப்ரவரி முதல் ஞாயிற்றுக்கிழமையில் இதை பண்ணிடலாம். ஏன்னா அவருடைய இறந்த தேதி வந்து ஒரு விபூதி உப்புதன்னைக்கு நாலாம் தேதி தான் அவர் இறப்பார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே இதில் எழுதியிருப்போம் ஓரளவு எல்லாமே.
அந்த நாலாம் தேதிங்கிறது பிப்ரவரி முதல் வாரத்திலே வந்துடும். அந்த முதல் வாரம் அதை செஞ்சிட்டோம்னா இது எல்லாருக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகிடும். ஏன்னா திடீர்னு இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் பேசாமல் தான் இருந்தேன், இந்த வருஷம் பூசை கிடையாதுன்னு. திடீர்னு ஒருத்தவங்க சொன்னாங்க ஆடெல்லாம் இருக்குது பூசை போடணுன்னாங்க. அப்போ திடீர்னு போட்டதுனால விபூதி புதனுக்கு முத சனிக்கிழமையே போட்டு கொஞ்சம் ரொம்ப குழப்பமாச்சு. அதனால் இந்தமாரி குழப்பமெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்கு தான் ஒன்று ஒன்று ஸ்டாண்டர்டு பண்ணுது. இந்த வருஷம் ஆக்சுவலாக இருபத்தி எட்டு நாள் சென்னு, அதுக்கும் பிறகு தான் விபூதி புதனே வருது. மார்ச் மாதத்தில் தான் வருது. திரும்ப திரும்ப பேசணும்னு நினைக்க வேண்டாம், அது புரியறதுக்காக சொல்கிறேன். அதனால் இந்த வருஷம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இங்கே கிடா கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் இங்கே ஒரு சிறு ஜவனாலும் சொல்லிவிட்டு ஒரு எண்டுக்கு வந்துடும். ஆனால் மறுபடியும் வேறு டேட்டில் நம்ம போனோம்னா அது அடுத்தடுத்த வருஷங்களில் குழப்பத்தை உண்டு பண்ணும். அதனால் பிப்ரவரி ரெண்டாம் தேதி தான் இதனுடைய திருவிழா. பிப்ரவரி ரெண்டாம் தேதி இந்த வருஷத்துக்கு, வருஷா வருஷம் பிப்ரவரி முதல் ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து விசேஷம். அதான் கான்செப்டு. இந்த வருஷத்தில் பிப்ரவரி ரெண்டாம் தேதி. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று இதெல்லாம் அண்ணன் இருந்து செஞ்சார். அதனுடைய பெருசான ஒரு வரவு செலவு இல்லை யார் யார் கிடா கொடுத்தான்னு கூட எனக்கு தெரியலை, சரியானது தெரியலை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த கோயிலுக்கு யார் யார் கிடா கொடுத்தது, பணம் கொடுத்தது எல்லாமே ஒரு வீடியோ வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் இப்போ நான் இதுக்கு கீழே போடுறேன். அந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தாக்கா இதுக்கு யார் யார் ஆடு கொடுத்தா, நன்கொடை பணம்லாம் கொடுத்தாங்க, இந்த இது எப்படி கட்டப்பட்டது, அதுக்கு முன்னாடி எப்படி இந்த இடம் இருந்தது, எல்லாமே அந்த வீடியோவில் வரும். அந்த வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஏதோ ஒரு சூழ்நிலை வீடியோவை எடுக்கலை, இருபத்தி நாலில் உள்ள வீடியோ அதில் வரும். அதையும் பார்த்துங்க யார் யார் இது. இனிமேல் இப்போ இந்த வருஷம் நான் கரெக்டாகவே அதை பண்ணிவிடுவேன். சின்ன ஒரு வீடியோ எடுத்து எப்படி நடக்குதோ அந்த சுச்சுவேஷனை வீடியோ எடுத்து அதை வந்து ஒரு ரெக்கார்டாக ஆக்கிடுவேன். ஏன்னா ரெக்கார்டு தான் நம்மளுடைய ஃபியூச்சரில் வந்து இதனுடைய வரலாறை சொல்லும். அதுக்காக எல்லாமே செய்யணும், செய்வேன்.